Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எந்த எல்லாத்துக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுனம் ராசி.
அப்ப மிதுனத்துல பிறந்தவங்க எதுலையுமே புத்திசாலி குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். மிதுனத்துல பிறந்துட்டா நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் பாருங்க. மிதுன லக்கணம் மிதுன ராசி ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்த பண்ணனா பல வாட்டி யோசிப்பாங்க, இந்த விஷயம் இப்படி இருக்குமா அந்த விஷயம் இப்படி இருக்குமான்னு சொல்லி பல வாட்டி யோசிக்கக்கூடிய குணங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க தான். நல்ல ஒரு ஞான அறிவு பயங்கரமா இருக்கும். அறிவு சிந்தனை இவங்கள்ட்ட ஒரு வேலை கொடுத்தா நல்லா அறிவு சிந்தனையா நல்லா யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. நிறைய பேர் கமிஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே மிதுன லக்னம் மிதுன ராசி தான். ஐடிஐ ஃபீல்டு மிதுன லக்னம் மிதுன ராசி தான். இல்லைன்னா எந்த லக்னமா இருந்தாலும் அவங்க லக்னத்துல புத்தகம் இருந்தால் ஐடிஐ ஃபீல்டு தான். எழுத்து கணிதம் சம்பந்தமாக அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு இந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க. செல்போன் சம்பந்தமாக காற்று மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ராசிக்காரங்க தான். இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. செல்போன் சம்பந்த துறைனா பாருங்க மிதுன ராசி மிதுன லக்னம் தான் வரும். அது இல்லாம இது உபய ராசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி. ஒரு காரியத்துல கன் மாதிரி அதெல்லாம் யோசிச்சு அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ராசி இந்த மிதுன லக்னம் மிதுன ராசி. படிச்சிருக்கே மாட்டாங்க, ஆனா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும் உங்கள்கிட்ட. மைண்டு பயங்கரமா ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யும். ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய நபர்கள், பல குரல் பல மொழி பேசக்கூடிய நபர்கள் எடுத்துக்கலாம். பல லாங்குவேஜ் பேசுவாங்க ஒரு சில பேர்னா, பல குரல்லையும் பேசக்கூடிய நபராக இருப்பாங்க மிதுன ராசி. இதுலையுமே முயற்சி இவங்களுக்கு எப்போதுமே எந்த எது வந்தாலும் சரி முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கீழே விழுந்தாலும் நம்ம எந்திரிச்சு நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற முயற்சியை எடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பொதுவாக மிதுன ராசி மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க எனக்கு பாருங்க நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திருவள்ளுவர் கிடையாது. நம்முடைய ஜோதிடத்துல நிறைய பேர் நம்முடைய ஆன்மீக நண்பர்கள் நிறைய பேர் பயணிக்கிறீங்க. அனைவருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றி தான். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய சப்போர்ட் தான் நிறைய கொடுக்குறீங்க. இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க.
இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கிறாங்க, அந்த சுக்கிர பகவானுடைய கிரகங்கள் மற்ற கிரகங்கள்னா எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியில இருந்து நான்காம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. ஏழாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வார் தனுசு ராசியில. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்ப ராசியில. பத்தாம் பாவத்துல பார்த்தா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல இந்த கிரகத்தோட அமைப்பு தான் இருக்குது. பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி, அவர் எதுக்கான உள்ள அதிபதியா வர்றாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, அதாவது பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சமாதிபதினா அஞ்சாம் அஞ்சுங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம்தான் ஐந்தாம் பாவகம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி விரையாதிபதினு சொல்லுவாங்க. அதாவது விரையாதிபதி, அதாவது விரைய செலவுக்குள்ள அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, அயன சயன போகம், தூக்கம், அயன சயன போகம், வெளிநாடு வெளியூர், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அவர் எங்க இருக்காரு? பன்னிரெண்டாம் வீட்டு ஆறாம் இடத்துல விபரீத ராஜயோகத்தை போய் உட்காந்துருக்காரு. இதுதான் இங்க நல்ல விஷயம் உங்களுக்கு. உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பொதுவா பாருங்க, ஆறாம் பாவத்துல இருக்கிறாரு. நிறைய பேருக்கு கடன் வரும், பகை வரும், எதிரி வரும், இது பின்ன எடுக்கக்கூடாது. அவர் ஆறாம் பாவத்துல இருந்தாலும் இருந்தாலும் நல்ல விஷயத்தை அவர் செய்யணும். இதுதான் அமைப்பு. ஏன் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாகங்கிறது குரு பகவான் நட்சத்திரம். உங்களுக்கு குரு எங்க இருக்காரு? பதினோராம் பாவத்துல உட்காந்துருக்காரா? அவர் விஷயத்து அவர் சாரத்துல போகும்போது இங்க கெட்டது நடக்குமா? நல்லதுதான் நடக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரம், யாரு நட்சத்திரம்? சனி பகவான் நட்சத்திரம். அப்போ உங்களுக்கு சனி பகவான் யா எங்க எத்தனாம் இடத்துல இருக்காரு? பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா? அப்போ இங்க நல்லதுதான் நல் நல்லதுதான் நடக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம், உங்களுடைய ராசி அதிபதி நட்சத்திரம். உங்களுடைய ராசி அதிபதி எங்க இருக்காரு? ஏழாம் பாவத்துல உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரா? அதுவும் இங்க நல்லதுதான் நடக்கும். உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தை மட்டும் தான் கொடுக்கும், கெட்டதை கொடுக்காது. அவர் வாங்கினக்கூடிய நட்சத்திர அதிபதி எல்லாமே நல்ல நல்ல இடத்துல இருக்கிறதுனால சொல்றேன். அப்ப இனி நல்ல பலன் தான் இங்க நம்ம எடுக்க முடியும். மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் யாருக்கெல்லாம் திசா புத்தியில சரியில்லையோ, மெயினா திசைகள் புத்திகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சரியா இல்லைன்னா ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய உடம்புல பாருங்க, ஒன்பது நவக்கிரக ஒளிகள் இயங்குது. எல்லாமே ஒளியை வச்சு தாங்க இயங்குது. நம்ம பிறக்கும் போது எந்த ஒளிகள் பலவீனமா இறங்கி நம்ம பிறந்திருக்குமோ அந்த பலவீனம், அந்த டைமிங், அந்த நேரங்காலம் வரும்போது அந்த பலவீனத்தை நீங்க சந்திச்சுதான் ஆகணும். இதுதான் உங்களுடைய விதி.
அதான் விதி ஜாதகம் ஃபர்ஸ்ட் பார்க்கணுங்கிறது. என்ன திசா புத்தி நடக்குது உங்களுக்கு, திசையை விடுங்க, என்ன புத்திநாதன் இருக்காரு, அந்த புத்திநாதன் உங்களுக்கு என்ன, எந்த ஒரு நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, எந்த லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, இதெல்லாம் பார்த்து தான் பலன் எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனை கொண்டு போக. ஏன்னா அந்த கோச்சாரக்காரங்க லக்னம் என்பது உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அங்கே உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யுமா? செய்யாது. அப்ப ஜாதகத்தெல்லாம் மெயினா பார்த்துக்கணும். ஒரு பொது பலனை தான் இதை கொண்டு போகணும். இந்த கிரக கோள்கள் உங்க உடம்புல இந்த இந்த உடம்புல இந்த ஒளிப்படுறதுனா இந்த தன்மையை அதை உண்டு பண்ண பார்க்கும். அது விதி ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலனை மாத்தி அமைக்கும். நல்லதா தான் நல்லதா கொடுக்கும், கெட்டதா தான் கெட்டதா கொடுக்கும், அவ்வளவுதான். அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதி நல்லா இருந்துட்டாவே போதுமானது. உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி நல்லா இருந்துட்டாவே நல்லா இருக்கும். உங்களுக்கு ராசி அதிபதி எங்க இருக்காரு? ஏழாம் பாவத்துல போய் சூரிய பகவானுடையும் செவ்வாய் பகவானுடையும் சேர்ந்து வேற இருக்கிறார். அப்ப இங்க ஏழாம் பாவத்துல இருந்தாவே நல்ல இடம் தான், கேந்திரஸ்தானம் தான் ஏழாம் பாவம் சொல்லுவாங்க. அப்ப கேந்திர யோகத்துலதான் போய் உட்கார்ந்துருக்காரு உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான். அப்ப இங்க கெட்ட பலனை சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு பாருங்க, தொழில்கள் கண்டிப்பாக ஒரு முடக்கங்கள் வந்திருக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்றேன், தொழில் முடக்கங்கள், இவருடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள், கூட்டு தொழில் சம்பந்தமாக ஏதாச்சும் ஒரு தடைகள், ஏதாச்சும் ஒரு ஜாமீன் போட்டுக்கிட்டோம்னா அந்த ஜாமீன் போட்டு நீங்க அந்த பணத்துக்கு ஒப்பு ஒப்புதல் வாங்கியிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அது உங்க பேர் கெட்ட பேராயிருக்கும். இது மாதிரிதான் உங்களுக்கு அவ பேர் அவச்சொல்லுக்கு ஆளாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அவமானம், எதிர்பாராத ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதம், இடத்து சம்பந்த பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல இடம் மாறுறது, பார்த்த வேலையை விட திடீர்னு புதுசா வேலைக்கு உங்களை மாத்தி அமைக்கிறது, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு விதியின் அடி அடிப்படையில நடந்திருக்கும். இந்த கோச்சார கிரகங்கள் இதுக்கு முன்னாடி எல்லாமே கொடுத்துருக்கும் ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இல்லைன்னா. இப்ப என்னன்னா இதுல ஒரு பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பாருங்க, இனிமே புதன் வக்ரமாக மாட்டார். உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனத்துல விரைய செலவு, உங்க உடை உடையோட சுகத்துல பிரச்சனை, அதாவது இந்த மார்பு பகுதி இதய பகுதினா பாருங்க சின்ன தொந்தரவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சில பேருக்கு நான் சொல்றேன் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு ஒரு மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணாங்களாம் கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க இனிமே அந்த உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இனிமே தான் உங்களுடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. இனிமே நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார் உங்களுக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. இதை கண்டிப்பா இங்க பயன்படுத்திங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு டாக்குமெண்ட்ல எழுத்து கணிதத்துல எது ஒரு எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இனிமே இந்த பிரச்சனை சரியாகும், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப இனிமே வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. எடுத்தவொன்னே உங்களுக்கு நான் எடுத்தவொடனே என்ன சொல்லுவேன், உங்க அமைப்புக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, வெளிநாடு வெளியூர்ல இருக்கவங்க மிதுனராசி அன்பர் அனைவருக்குமே வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் சரி, இல்லை வேலை பார்க்கலாம் சரி, அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வருமானம் பயங்கரமா இருக்கும். வருமானங்கள் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் இந்த காலகட்டத்துல பாருங்க. உங்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் இந்த எழுத்து கணித சம்பந்தமாக அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க. அதிகம் பேர் முயற்சி பண்ணுங்க. எதிர்பாராத ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கன்ஃபார்ம். என்னை பொறுத்தவரைக்கும் மிதுன லக்னம் மிதுன ராசி யாரா இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க. நீங்க எக்ஸாம் எழுதி சோர்ந்து போனாலும் சரி, விடாம எழுதுங்க. இப்ப ரிசல்ட் உங்க பக்கம் நல்லா இருக்கும். இப்போ சுக்கிர பகவான் பெயர்ச்சியில அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் செட் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் சம்பந்தமா ஷேர் மார்க்கெட்டை முதலீடு பண்றவங்க தைரியமா பண்ணலாம். இனிமே உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சூரியோட சேர்ந்துட்டாவே கமிஷன் தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸை முதலீடு பண்ணலாம். விதிஜாதம் நல்லா இருந்தா கண்டிப்பா பண்ணிடலாம். உத்தியோகத்துல உயர் பதவி, வேலை கிடைக்காத அனைவரும் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். நிறைய ஒரு மாற்றம் வந்துடும். தொழில் ரீதியா பாருங்க, நிறைய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்கள் இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தொழில்ல எதிர்பாராத ஒரு லாபம்னா இப்ப கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். ஏன் தொழில லாபம் கிடைக்கும்னா இதான் விஷயம் உங்களுக்கு. அப்ப தொழில எதிர்பார்த்த லாபங்கள், முன்னேற்றங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கு. மிதுன ராசியை பொறுத்தவரையும் எந்த ஒரு தடையுமே இல்லை. அப்ப தொழில் லாபங்கள் பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் முயற்சி பண்ணக்கூட திருமணத்தை தைரியமா பாருங்க, வரன கண்டிப்பா அமையும். திருமணம் என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி முடிஞ்சவொடனே திருமணம் ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் திருமண அமைப்பு கோலங்கள் கண்டிப்பா வரும். நிறைய ஆல்ரெடி நீங்க வரன் பார்த்திருப்பீங்க. இனிமே கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு. திருமண சம்பந்தமா எந்த ஒரு தடையுமே கிடையாது. மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்க நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம்லாம் இருக்கும். ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். பொருளாதார பிரச்சனை தான் நிறைய பேருக்கு குறைஞ்சு நல்ல முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்கு. அரசியல் தொடர்பு பட்டைய கலப்பலாம். அரசாங்கம் அரசியல் சம்பந்தமா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பெண்கள் நிறைய பேருக்கு சாதிக்கலாம் இந்த நேரத்துல. பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு ராஜயோகத்தை காட்டுது இந்த நேரத்துல. அதாவது லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. அதிக பேருக்கு இந்த லாட்ரி யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாடுல உள்ளவங்களுக்கு சொல்றேன் நான், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மிருக சீரிட நட்சத்திரம், மிருக சீரிட சீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரிய குணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பார்த்தா தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய வீரத்துக்கு ஏத்த ஒரு விவேகம் இப்ப கிடைக்க போகுது. உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் பயங்கரமா ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரப்போகுது இந்த காலகட்டத்துல. உங்களுடைய நட்சத்திர அதிபதியான ஒரு செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மெயினா திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சம்பந்தமா மூவ் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இருந்தாலும் பிரச்சனை, வம்பு வழக்கு தடையா இருக்கா, இனிமே இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே கிடைக்கும். உயர் பதவி, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்கன்னா சூப்பரா கொண்டு போறாரு. கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் துறை, இது எல்லாமே சிறப்பா இயங்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, நல்ல எதிர்காலம் சூப்பரா இருக்கு இந்த நேரத்துல. இனிமே மருத்துவ செலவு இல்லை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான ஒரு நேரத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பிரம்மாண்டமாக பெருசா சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய பிரம்மாண்டமான சிந்தனைக்கு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு பெருசா சிந்திப்பீங்க, அந்த பெருசா சிந்திச்ச சிந்தனைக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். தொழில் ரீதியா நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிருப்பாங்க. தொழில்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதுசா ஒரு முதலீடு பண்ற எண்ணங்கள் வரும். இனிமே தொழில லாஸா இருந்தாலும் லாஸ் இருக்காது. நீங்க யாரும் நிறைய பேர் இந்த அரசியல் தொடர்பு, chemical field, photo line, studio line உள்ளவங்க வருங்க, கணக்கர், எழுத்தர், ஆடிட்டர், அரசியல் தொடர்பு, இது எல்லாமே நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் இந்த திருவாரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்களாம் பாருங்க, நல்ல லாபம் இருப்பீங்க. வட்டி தொழில் பண்றவங்க ஆஹ் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. எதிர்பாராத அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பண சம்பந்த வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்க பொறுமைக்கு ஏற்ற ஒரு குணம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பண லாபம், வருமானம், இன்கம் பயங்கர இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல மாற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை சரியாகும். என்னை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை தான் சரியாகும். மனைவி உடல்ல பிரச்சனை தான் சரி, இல்லை கணவன் உடல்ல பிரச்சனை தான் சரியாகும். தொழில்ல எதிர்பார்த்த லாபங்கள் இல்லைன்னா இனிமேல் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இல்லைன்னா இனிமே கிடைக்கும். உத்தியோகத்துல நிறைய பேர் மாத்திக்கிட்டே இருந்துட்டே இருந்திருப்பீங்க. உத்தியோகம் மாறி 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 போயிட்டே இருந்திருப்பீங்க. இனிமே நிரந்தரமான ஜாப் கிடைக்கும்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. நிரந்தரமான ஜாப் வேலை கிடைச்சு நல்ல ஒரு அனுகூலமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்த்திருப்பீங்க. எதிர்பார்த்த தன லாபம் உங்களை வீடு தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு சிங்கமான ஒரு பெயர்ச்சியாக அமைகிறது.